கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இருட்டி கொண்டு கிடக்குது. என்ன கண் இருட்டி கொண்டு என்ன சொல்றது, அந்த எரியிற மாதிரி கிடக்குது. என்ன சொன்னா அந்த நித்திரை வந்து கொண்டு இருக்குதுங்கோ.
என்ன இங்கே ஹலோ கதைச்சொன்று கேட்கல, இப்படி குறுக்க போகலாமா நீங்கள்?
எக்ஸ்கியூஸ் மீ. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவிலிருந்து அண்ணா ஒரு ஆள் இங்க எங்களை தேடி கடைக்கு வந்திருக்கேன். அண்ணன், உங்களோட பேர் என்ன?
என் பேர் ரவி, ஸ்காபரோவில் இருந்து வந்திருக்கிறேன்.
ரவி. எப்படி சோமையா இருக்கிறீங்களோ?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறேன்.
அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னா வரைக்கும் வித்தியாசமா வந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி இருக்கிறார். எப்படி இருக்கு உடுப்பு எல்லாமே?
உடுப்பு எல்லாம் நல்லா இருக்கும். மேலே நல்ல செலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இந்த டிஷர்ட்டு, மற்ற இந்த ஜீன்ஸ், மற்ற இங்கே தொப்பி, கண்ணாடி எல்லாமே இங்கே கடையில் எடுத்துக்கொண்டதுதான் மிகவும் பார்க்கறதுக்கு அருமையா இருக்கு, வித்தியாசமா இருக்குது.
நீங்க போன் எடுத்தால் மடிக்கல.
நீங்க நித்திர நான் ஒன்றும் செய்யல ஐயா.
இவர் தான் நித்திர ஒன்று, நான் நித்திர ஒன்றும் இல்லை.
தெரிய கொண்ட நீங்க
நாங்க ஒரு முடிவெடுத்து போட்டோம்.
செத்துருந்தா நீதான் காரணம், பவானி நீதான் காரணம்.
அண்ணன் அந்த வெள்ளை டிஷர்ட் என்ன நம்பர் இருக்கா பார்த்து சொல்லுங்க இருக்கா. கண்ணன் நீங்கள் கனடாவில் வரைக்கும்.
இல்லை, ஏர்போர்ட்டில் காண்றேன் நான் ஒழிய கனடாவில் காண இல்லை.
இல்ல அண்ணாவை காட்டுறேன்.
ஆனால் எனக்கு
உண்மையாக அருமையாக இருக்குது இல்லை செம்ம சட்டையெல்லாம் நினைச்சு நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கள் எதுவும் எடிட்டிங்காக இருக்குமான்ட்டு நேராக வந்த அப்புறம் உண்மையிலேயே என்ன சொல்றது, நல்ல மலி விலை குறைவாக இருக்கும். உண்மையிலேயே மனசத்தோட சொல்கிறேன், நல்ல
போட்டோ வீடியோவில் பார்த்த விட கொஞ்சம் நேரில் பார்க்க நல்லா இருக்கு.
சட்டை ஜீன்ஸ் எல்லாம் சரியான விலை குறைவாக இருக்குது.
நீங்கள் வந்து தெரிவு செய்து எடுக்கலாம்.
இப்போ உங்களுக்கு கடை எப்படி இருக்கு? கடை இந்த லுக் எப்படி இருக்கு?
கடை உண்மையாக நல்ல அமைப்பு நல்லா இருக்குது.
இங்க அப்பா வாங்க, வாங்க கதைப்போம்.
ஏன்னா
நான் கதைக்கு எனக்கு வராது இல்லை, அதில் பிரச்சனை.
இல்லை வாங்க, சும்மா கதைக்கலாம் வாங்க, அது பிரச்சனை இல்லை.
சும்மா இருக்கு, கதை வராது.
அப்போ அப்பா கண்ணு நீங்கள் கனடாவில் வரைக்கும்.
இல்லை, ஏர்போர்ட்டில் காண்றேன் நான் ஒழிய கனடாவில் காண இல்லை.
இல்ல அண்ணாவை காட்டுறேன்.
ஆனால் எனக்கு என்னென்னு சொன்னால் இங்கே சரியான வெக்கையாக இருக்கிறபடியாக வேர்த்து ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ உள்ளுக்கையும் வெக்கையா இருக்குது.
உள்ளுக்கும் வெக்கையாக தான் இருக்குது.
உள்ளுக்கு ஏசி ஃபேன் போட்டுருக்குது தானே.
எனக்குத்தானே ஏசி படம் வெஞ்சால உங்களுக்கு இந்த இந்த கடையை பார்க்க உள்ளுக்குள்ள வெளிப்புறமும் உள்புறமும் எப்படி இருக்கு? வெளியில கொஞ்சம்
நல்லா இருக்குது. வெளியிலும் அமைப்பு நல்லா, உள்ளுக்கும் நல்ல அமைப்பு நல்லா இருக்குது. பார்க்க வடிவாக இருக்குது.
இப்போ என்ன மாதிரி உடுப்புல நீங்க எதிர்பார்ப்பீங்க? நீங்க வந்து அந்த மாதிரி பொக்கெட் ஷோர்ட்ஸ் எல்லாம் போடுறவங்க தானே, அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம்,
இங்க இருக்குது அப்படி எல்லாம்.
இருக்குது. ஆனால் எனக்கு அவ்வளோ பெருசாக போடுறது விருப்பம் குறைவு.
இது நல்லா இருக்கு உங்களுக்கு, அப்படி அமைப்பா இருக்குது.
இது ஓகே, இது நல்லா இருக்குது. ம்,
சந்தோஷம் உண்மைக்கு நீங்க வந்தது. அப்படி வெளியே பார்ப்போம் என்ன மாதிரி வெளியலன்னு சொல்லி.
நல்லா இருக்கு. ஓ ஐயா, ம்,
என்ன
ஓ அண்ணாவை சந்திக்கிறவரா? நடுக
அண்ணா சந்திக்கிறேன்
ஓ அண்ணன் சந்திக்கிறேன்.
ஓ கூடுதலாக சந்திக்கிறவரா அண்ணாவை?
அண்ணன் அந்த வெள்ளை டிஷர்ட் என்ன நம்பர் இருக்கா பார்த்து சொல்லுங்க இருக்கா.
இல்லை 588 நம்பரா?
இப்போ சரியா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா திடீரெண்டு கடையில் நின்றுட்டு இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். திடீரென்று ஒரு பயணம் கொண்டு வழிக்கிட போகிறேன். அவசர அவசரமாக போக வேண்டிய நிலைமை. என்னத்துக்காண்டி அந்த பயணம் மட்டும் சொல்லி நான் ஆறுதலாக போக போக சொல்கிறேன். வேர்க்க வேர்க்க வலிக்கிட்டாச்சு. என்னத்துக்காண்டி இப்போ வீட்டை வந்து நான் சொன்னால், எங்களோட பொடியங்களுக்கு வீட்டில் போய் சாப்பாடு எடுத்து கொண்டு வர வேணும். அப்போ அப்பா அந்த சாப்பாடு எடுத்தாச்சு. இனி அங்கால போய் எங்களோட பொடியங்களோட சாப்பாடு எடுத்துக்கொண்டு நான் பயணம் கொண்டு போகிறேன். என்ன பயணம்னு சொல்லி நாங்கள் போக போக பார்ப்போம். சரியோ சகோதரங்கள்? எங்கே வலிக்கிறேன் ஆடா
வெளிநாடு போகிற மக்களே,
டேய் பேக் கூட வச்சு சொன்ன என்ன பேக் இல்லாமல் வரும் உடுப்பு மட்டும் கொண்டு வர்ற?
ஜப்பான் இருக்க என்ன பயம்
ஜப்பான் பேக் இருக்கு என்ன பயமா?
என்னன்னு சொன்ன மக்களே,
எங்கே போகிற வண்டி இது வரைக்கும் தெரிஞ்சு அவர் இருக்கு. நான் சொல்லவும் இல்லை.
சரி அது என்னன்னு சொன்ன, நீங்கள் இப்போ வாரணுன்னு சொன்னீங்க.
நான் அவசர அவசரமாக ஆ
சரி ஒரு கொஞ்சம் தலையை சரிப்பம் வந்து சார்ஜில் போட்டுட்டு படுத்ததான் தெரியும் கதிரையில் மட்டும் நித்திரியன்னா நிட்டுப்பு நித்திர
நானும் நல்ல நித்திர வருது, அதான் நான் நேரம் போயிட்டுறேன். இன்னும் சாப்பாடு எடுக்கல அவங்கடா. ஆ இன்னும் சாப்பாடு எடுக்கலவா? சாப்பாடு எடுக்க போவோம்.
சாப்பாடு எடுக்கல.
என்னதான் எடுக்கணும்? நானும் படுத்த நித்திர வரையில அப்படியே வந்து விட்டேன்.
அடிக்க போகிறாங்களா அவங்க பசியில் அடிக்கிறாங்க.
அவன் எடுத்து குளர்றான் எடுத்து. அடுத்தங்க எங்கட மதுசன் விட்ட சாப்பாடு எடுக்க வந்திருக்கோம். என்ன இனி தக்சாந்த் விட்ட சாப்பாடு,
ஆமாம், இதான் எங்கட மது பொஸ் ஹோம்.
மதுபோசுன்ற வீடா. அடுத்த தக்சாந்த் விட்ட நாங்கள் சாப்பாடு எடுக்க போகணும். என்ன மாதிரி ஆ என்ன சாப்பாடு தெரியும் 100 ரூபாய் அஞ்சு வரும்.
ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்க என்ன 100 ரூபா வேண்டாம்?
ஆ
அந்த 4 மணி ஆகட்டும் போல, 3 மணி
என்ன சாப்பிட்றீங்களோ?
எத்தனை மணி சாப்பிடும்? பசி நிறைய சுத்துதோ.
ஆ
என்ன மோட்டர் சைக்கிள்ல போறா?
ஓ
மோட்டர் சைக்கிள்ல போய் நின்று போறா.
மோட்டர் சைக்கிள் நான் வீடியோட யூடியூப்பும் பார்க்க இல்லை வேணும்.
பெட்ரோல கூட முடியும்.
பெட்ரோல் பிரச்சனை இல்லை, பார்ப்போம்.
இங்க வாங்க, வியாபாரத்தை பாருங்க, வாங்க.
ஓ
இனிமேல் நான் தான் சாப்பாடு எடுக்க போவேன்.
ஆ
ஒரு வாரம் தண்ணி
என்ன இது சாப்பிட்றீங்களா? கிழங்கு பொரியலடா சாப்பிட்றாங்க பசியில.
வேற என்ன செய்கிறாங்க?
என்ன பிந்தி 2 மணி போனது அப்படித்தான் பிந்தி போனா.
2 மணிக்கு போனீங்க?
ஓமாடா
ஆ
பரவாயில்ல, யாரும் போன் அடிக்கணும்.
நீ போய் கவுண்டு 14 சேர்ந்து.
ஒன்று பதினாலோ?
அம்மா டச்சிரி.
நான் நேரம் பார்த்தேன், நான் 1 14 இல்லை, ஒரு
அப்ப
ஒன்று பதினாலு குறையவா இருக்கும் கூடாது.
11:30 11:30 இங்க இருந்து வெளிக்கிடைக்கு
11:30
ஒன்று பை ஒன்றரை இருக்க மாடா அம்மைக்கு.
வெளிக்கிடைக்க 11:30.
ஒன்றரைக்கும் போய் இந்த உடுப்பு எடுக்கணும் தெரியும் தானே உங்களுக்கு.
எனக்கும் தாங்க சாப்பிட வசிக்குது.
விடு, ஒண்ணு போ. இப்ப சாப்பாடு பத்தாயிரம் சாப்பாடு எடுப்போம். எடுத்து தருவீனா?
ஒரு ஒரு என்ன சாப்பாடு எடுக்கன்னு சொல்லி பார்க்கத்தான் வந்தானே.
ஏதோ ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஒரு நாலஞ்சு தரம் சொல்லுவாங்க கூட அம்மா.
இங்கே சாப்பாடு ரெண்டு பேருக்கும்
அது அப்படித்தான்டா வேற எனக்கு.
பருப்பு கரெக்டாக கத்தரிக்காய் கறி போடுறேன்.
நான் சாப்பிட மாட்டேன்டாப்பா.
இப்போ எங்கட அம்மா எடுத்து பேசினவா சாப்பாடு கட்டி 1.5 மணி ஆலமா.
என்னண்டு? ஆ என்ன என்ன நிலைப்பில் நான் இருந்தேன்னு சொல்லுவாவோ?
இப்போ சாப்பாடுங்களை பத்தாடி இப்போ
இந்த கதை நினச்சி கொண்டு தான் நான் இருந்தேன். இல்லாட்டி நான் போனோட நினைவழிக்கிட்டு இருப்பேன். நீ ஒரு கதை சொன்ன பிந்தி போ பிந்தி போண்டு.
என்ன நான் சொன்னேன், நான் எங்களோட சாப்பாடு கட்டி போடணும். நீ போன அடிக்க முதல்ல சாப்பாடு கட்டியாச்சா?
ஆ சொல்லியிருக்கலாம் தானே.
நீங்க போன ஒருத்தர் மடிக்கல.
நீங்க நித்திர ஒன்றுக்கு நான் ஒன்றும் செய்யல ஐயா.
இவர் தான் நித்திர உண்டாரு, நான் நித்திர ஒன்றும் இல்லை.
நித்திரிய கொண்ட நீங்க
நாங்க பேங்கில் விளைவுங்களுக்கு உண்மை சொல்ல
இல்ல இவ பேங்க்ல நாங்க மேசம்
இங்க நீ யோசி, நானும் மோட்டர் சைக்கிள் வர்றான், இவன் தானே வர்றான். அப்ப நான் இவனை பார்த்தோன் இருந்து இருந்து கடைசியா நித்திர.
உங்களுக்கு நீங்க மோடு செய்யல போட வேண்டாம்.
அந்த மனுஷி சாப்பாட்டை வெளியில வச்சோன்னுண்டா உங்களுக்கு
இவங்க வேலையை போறது காரணமா போயிட்டு வர்றது வர்ற வாடகை காட்டு வேலையை போய் அடி போயிட்ட நேரத்தை கட்டு வருமா சாப்பிட.
அதுதான். ரெண்டு ரெண்டு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டு இது என்ன
எது
ரெண்டு பேக்கெட் வார Tamil Bros நினையாம
பேக்.
சிக்கன் குழம்பு போல
இருக்கு. ம்
ஐயா சைவம் வெஜ்.
நாங்க விதரகாரர் ஐயா. நாளைக்கு எங்களுக்கு ஐயப்பன் குடியேத்தம் ஐயா.
ஐயப்பனா?
ஓ
அதெல்லாம் நீ உங்களை தெரியா இல்லையே.
சேட்டா நல்ல சைவ சாப்பாடுடா.
கடை காட்டு போ.
நான் சொன்னேன்டா, எனக்கு வருமடா பிசலடா.
நல்ல சைவ சாப்பாடு. இஞ்சால அப்பள பொரியல்,
ஓ அப்பள பொதிகள், கிழங்கு பொதிகள்.
கிழங்கு பொரியல்,
எங்க கிழங்கு பொரியல காணையில் ஏதோ ஒன்று கண்டன் மாதிரி கிடக்கு.
இஞ்சி அப்பளத்தை
கிழங்கு பொரியலாம் போடுறேன்.
இந்த
ஆமா, மிளகா கிழங்கு பொரியல், அப்பளம்,
மசாலா முறுக்கு,
நெருப்படுக்கிறீங்களா என்ன?
மசாலா முறுக்கு.
மசாலா முறுக்கு.
இஞ்சிட்டா மசாலா முறுக்கு.
ஆமா, இவங்க எங்களை விட ஸ்பெஷலா கிடக்கு.
என்னப்பா
நான் போய் என்ன சாப்பிட்டு வந்தேன் நான் சொல்லுவா.
சாப்பிட்டு போய்
அப்பா சாப்பிட்ட கறியம் ஒரு 100 ரூபா சோறும் சாப்பிட்டு வந்தேன் நான். அண்ணி
நீங்க எதை செய்யுங்கோஜா, எங்களால் அதெல்லாம் அங்கேலா நீங்க வேலையை சாப்பிட்டுட்டீங்களே,
தண்ணி குடிச்சு நிரப்பி போட்டு வரேன் வயிற பசி பசியன்ட்டு.
உங்க தண்ணியை எடுத்து குடி. என்ன எங்க பெப்பில் எடுத்து வந்து குடிக்கும்.
தனியாக குடிங்க, பிரச்சனை இல்லை.
என்ன மாதிரி
இந்த தண்ணி கொடுக்காது ஆக்களுக்கு.
என்ன கடிச்சு போட்டோம்? இங்கே சாப்பிட்டு காட்டுறாங்கள்டா.
பி வித்தியா வித்தியா சாப்பாடு தாண்டா வரும்.
BDJ அப்பள பொரியல் இது கே.
ஏய் ஓ
குடும்பத்தின் எல்லாரும் பேரும் கிடையாது. கயாந்தினி யோகராஜா
யுவராசா
இந்த வேற எங்களோட சாப்பிட்றாங்க, நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஒருத்தன் கதையை கேளன், ஒருத்தனை வீட்டை நான் போவேன், வீட்டுக்காரர் தான் ஒழுப்பி விட்டோம் தெரியுமோ ஒருத்தனை.
உங்களுக்கு
என்னன்னு சொன்னா நான் போய் இப்ப நான் பார்த்து இருந்தேன். அட்டா மத்தியாலமா ஆகட்டும் போன சார்ஜில் விட்டுட்டு இருந்தேன். இந்த அப்படியே நிறுத்துறேன்.
ஐயா இன்றையோட நானும் அது ஒரு முடிவெடுத்து போட்டோம்.
செத்துருந்தா நீதான் காரணம், அவனுக்கு நீதான் காரணம்.
நீங்க ரெண்டு பேரும்
இல்ல இதுல ஒரு சின்ன தக்காளி ஒரு வார்த்தை சொல்லாம இருந்தா நான் போன உடனே வந்திருப்பேன்.
பயங்கர பசி இங்க பாருங்க என்னாலே
தக்காளி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் போன உடனே வலிக்கிட்டு வந்திருப்பேன்.
நான் உன்ன சொன்னான், நீ சமைச்சு சாப்பிட்டு போய் சாப்பாடு தொன்வாண்டு.
நான் சமைக்கவே இல்லை, எனக்காப்பலாத்துக்கு இல்லை, அது சமைக்கல, அப்படியே வலிக்கிட்டதான் வந்து.
அதே மாதிரி ஐயா
அது ஏதோ பழஞ்சோறு போல.
2-3 கோல் வந்துச்சு எனக்கு. 2-3 டெலிவரிக்கு டெலிவரிக்கு கோல் வந்தாடாப்பா.
ஆ
நான் சொன்னேன் என்ன 14ஆம் தேதி இப்பதான் டெலிவரி பண்ணலாம், இப்போதைக்கு கஷ்டம்.
மொமெண்டம் டெலிவரிக்கு எனக்கு
ஓ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எங்களோட கடைக்கு செந்தூரன் வந்திருக்கிறேன். செந்தூரனே தெரியும் அந்த கொத்து வீடியோ.
கொத்து வீடியோ
என்ன மாதிரி கடை இருக்குது
கடை அப்படியே தான் இருக்குது. நீங்கள் ஆட்டுக்கொத்தை மாறி சொல்லிட்டீங்கன்னு சொல்லி போட்டு இப்போ அவர் ஆட்டுக்கொத்தே போட ஆரம்பிச்சிட்டார்.
உண்மைக்குவா?
திருப்பி ஆட்டுக்கொத்து வந்து போட்டு இருக்கிறார் கடையில.
ஆட்டுக்கொத்து கிடை கிடைக்க தான் செய்து கொடுக்குறது.
இடைக்கிட செய்கிறவர் நிப்பாட்டி இருந்தார். நீங்கள் வீடியோவில் சொல்லிட்டோம்ல ஆட்டுக்கொத்துன்னுட்டு. ஸோ ஃபுல்லாக ஆட்டுக்கொத்து தான் போகிற ஆக்களெல்லாம் ஆட்டுக்கொத்து ஆட்டுக்கொத்துன்னு கேட்டு போட்டு கடைசியில் ஆட்டுக்கொத்து கேட்டோம்னா நான் அண்ணன் கடைக்கு வந்த நாங்கள், அண்ணில தம்பி ரைட் தம்பியின் கடைக்கு வந்த நாங்கள்.
அண்ணன் தம்பி
உண்மையிலேயே நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்குது. உள்ள பார்த்தா கஸ்டமரை விட யூடியூபர்ஸ் தான் எல்லாம் கூட நிற்கிறாங்க. அதோட எங்களை கொஞ்சம் வெக்கமாக போட்டது. உண்மையிலே நாங்கள் தொப்பி எடுத்து தம்பி வந்து ஷர்ட்லாம் எடுத்தார். உண்மையாக அருமையாக இருக்குது இல்லை செம்ம சட்டையெல்லாம் நினைச்சு நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கள் எதுவும் எடிட்டிங்காக இருக்குமான்ட்டு நேராக வந்த அப்புறம் உண்மையிலேயே என்னென்ன சொல்றது நல்ல மலி விலை குறைவாக இருக்கும். உண்மையிலேயே மனசத்தோட சொல்கிறேன், நல்ல
ஃபோட்டோ வீடியோவில் பார்த்த விட கொஞ்சம் நேரில் பார்க்க நல்லா இருக்கு.
சட்டை ஜீன்ஸ் எல்லாம் சரியான விலை குறைவாக இருக்குது. நீங்களும் வாங்கோ, வந்து வாங்குங்கோ.
அப்புறம் வந்து அவர் படம் ஒன்று ரணிதீரான்னு சொல்லி அதை பற்றி ஒரு விளக்கம் சொல்லுவீங்களா?
ஓ, அதுக்கு என்ன சொல்லத்தானே வேணும். நீங்கள் கேட்கல, அது நீங்கள் கேட்கல.
சொல்லுங்க. அவர் எங்கட ஊர் தானே அவர்?
ஓ,
விஜய்
ரைட்.
ரெஜினா
அதாவது வர்ற 4ஆம் தேதி வந்து எங்களுடைய அண்ணனுடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆக இருக்குது. அந்த படத்துல நண்பன் வந்து ஒரு சிறப்பு கதாபாத்திரம் ஒன்று அதில் நடிச்சிருக்கிறார். ஸோ வந்த இடத்துல இந்த படத்தை பற்றி கதைக்கல மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுல, அதுவும் அண்ணன் மூலம் தம்பி மூலம் தெரியப்படுத்துறதுல இன்னும் எங்களோட கலைஞர்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஆதரவா இருக்கும். இவர் சொல்லுவார் படத்தோட விஷயங்களை சொல்லுங்க.
படத்தை பத்தி என்ன சொல்றது? நீங்க எதுவும் கேள்வி கேட்டதான் நான் சொல்லலாம்.
ரணத்தீராண்ட தலையங்கம் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
டீட்டெயில்ஸ்.
அது சம்பந்தமான விளக்கம் சொல்லுங்க.
அது என்ன சொல்றது, முழுமையா ஒரு என்ன சொல்றது, நல்ல கதையை ஒன்றை வச்சு தான் நடக்கும் அந்த படம். வந்து நல்ல ஒரு கதை எடுத்துட்டு போகும். ஆனா அதுல வந்து நிறைய வந்து இந்த சமகாலத்தில் நடக்கிற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளால வர்ற பிரச்சனைகள், அதுதான் ஒரு ஒரு கருவா வச்சு படம் போகும். அதை நான் சொல்றதை விட நீங்க போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, தியேட்டர்ல போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு இது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு கருத்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு இலங்கையில நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 16-20 தியேட்டர் கிட்ட வரும் மெயினான தியேட்டர்ஸ்.
எந்தெந்த தியேட்டர்ல வருது படம்?
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து காகில்ஸ், ராஜா,
யாழ்ப்பாணத்துல?
ராஜா, SS.
பருத்தித்துறையில் SS complex. அதில்
இதுல முக்கியமான என்ன விஷயம்னா 16 மாகாணங்கள், சாரி 16 மாவட்டங்கள்ல இருந்து கலைஞர்கள் எல்லாத்தையும் திரட்டி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வந்து இதில் ஒன்றிணைந்து நடிச்சிருக்கணும்.
எல்லாமே புதுசாக,
ஸோ புதுசாக வந்த
நல்ல விஷயம்.
பழைய ஆக்டர்ஸ் மாதிரி இல்லாமல்
கலைஞர்களுக்கு
புதுசா.
எல்லாமே புதுமுகங்கள். எல்லாருக்கும் நல்ல சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கு இந்த படத்தில். எல்லாம் நல்ல டேலண்டடான ஆட்கள். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவங்கள.
இப்ப நான் கூட முதல் ஷார்ட் பிலிம் செய்தவர் தானே.
ம்
அப்பேக்கில சும்மா நாங்களும் சின்ன வயசுல சும்மா படம் செய்யறது நாங்களும் செய்தனாங்க சும்மா.
ம்
அப்பேக்கில அவர்கிட்ட போய் நாங்களும் பழகினாங்க.
கண்டிப்பா ரஜினா அவர் உண்மையிலே அவர் ஒரு வேற லெவலான ஒரு அண்ணன் சொல்லலாம். என்ன இங்க ஹலோ கதைச்சொன்று கேட்கல, இப்படி குறுக்க போலாமா நீங்கள்?
எக்ஸ்கியூஸ் மீ. இல்ல இல்ல, திரும்பி போ. Excuse me.
அதிரிப்போம். உண்மையிலே எங்களோட நாட்டு கலைஞர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதே போல எல்லாரும் 4ஆம் தேதி மறக்காமல் வாங்க. டிக்கெட் வேணுமெண்டா எம்ஜி செந்தூரன் என்ன தொடர்பு கொள்ளுங்க, இல்லையண்டா மிஸ்டர் ஃபயர் அவரை தொடர்பு கொள்ளுங்க, அண்ணனிட்டையும் தொடர்பு கொள்ளுங்க. டிக்கெட் கொடுத்துட்டு போறோம் நாங்கள்.
என்ன மாதிரி வலிக்கிட்டாச்சு ஒழுங்கியோ இந்த வேறங்க வாழை நல்ல வடிவா ஜப்பான் பேக்கிங் ஒழுகி கொண்டு வலிக்கிட்டாச்சு. எங்க வலிக்கிட்டாச்சுன்னு இன்னும் இது வரைக்கும் நாங்கள் சொல்லல. ஓகே வலிக்கிடுவோம். என்ன கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு? 2:30 3 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள். இப்ப 5:30 ஆக போகுது.
எப்படி நடக்க எனக்கு அப்படி கிடக்குது. இன்றைக்கு 32 கிலோமீட்டர்
32 கிலோமீட்டர் ரெண்டு மிச்சம் கிடக்கு. அப்படியோ?
நடைபயணத்துல 36 கிலோமீட்டர் இருக்கு. நடக்க போக போறோம்.
நடப்பயணம் ஞாபகம் அப்படி நடக்க இந்த வாய்க்கோட என்ன சொன்னா அப்படித்தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் நடப்பயணத்தின் நேரம் அந்த டைம்ல இப்ப நாங்கள் புறப்பட்டாச்சு.
இன்றைக்கு இப்ப எங்க போறோம்?
இன்றைக்கு போறோம். எங்க போறோம்ன்றது கடவுளுக்கு தான் தெரியும். நாங்கள் போய்க்க பார்ப்போம் எங்க போறோம். இது வரைக்கும் எங்க போறோம்னு நாங்கள் சொல்லல. இப்ப அங்கால எங்களுடைய நண்பர்கள் கடை நிற்பினோம். மது நிப்பான் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா தக்சான், அப்பா, பிரகாஷ் எல்லாரும் நிப்பினோம். வந்து உடுப்பு எடுத்துட்டு போங்க பார்த்து. இல்ல நாளைக்கு நான் வந்துடுவேன்டாப்பா, பேந்துடாப்பா, நாளை மட்டும் தானடாப்பா இந்த கடையில நிக்க மாட்டேன் நான்.
ஓ நாளை மட்டும் நாளண்டே வந்துடும், இரவு கிளம்பு.
இரவுக்கெல்லாம் வந்துடுவேன் டக்குண்டு. ஓகே சௌரங்களை இப்போ போக போக இங்கே சந்திப்போம். இங்கே எங்கட கொனட் நிற்கிறார். கொனட்லாம் வலிக்கிட போறோம். என்ன கையில் ஒரு ரூபா காசு இல்லாத காரணத்தால் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே எங்களோட பேங்க்கில் வந்து காசு எடுத்து கொண்டு வலிக்கிட்டாச்சு. வேற பார்க்க என்ன மாதிரி இருக்குது, எங்கேயோ ட்ராவலர் மாதிரியே இருக்கடா உன்னை பார்க்குறதுக்கு. நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்த நீங்கள் கபிலாஸ்?
சைனா.
சைனாலேருந்து வந்து நீங்கள். சைனாலேருந்து கபிலாஸ் வந்தவனா. இங்கே இருங்க சேப்பை நல்ல ஜீன்ஸ் வச்சுக்கிறீங்க, நல்ல அஷிட் வாஷ் ஜீன்ஸு, நல்ல வடிவான ஷர்ட்டும் போட்டு கொண்டு வலிக்கிட்டாச்சு. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருட்டி கொண்டு கிடக்குது. என்ன கண் இருட்டி கொண்டு என்ன சொல்றது, அந்த எட்டிக்கிற மாதிரி கிடக்குது. என்ன சொன்னால் அந்த நித்திரை வந்து கொண்டு இருக்குதுங்கோ. இப்போ நாங்கள் இங்கே பாபிக்யூ சாப்பிட வந்த நாங்கள் என்ன சாவச்சேரியில்.
ஏசிக்கா இருந்து வெள்ளையா வந்திருக்கேன் நான்.
நானும் நானும் ஆ
நீ வெள்ளதான், நாங்க இப்போ கருத்தா இருந்தாங்க வெள்ளையா வாரோம்.
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் பாபிக்யூ சாப்பிட வந்திருக்கோம் சாவச்சேரிக்கு. இல்லை சாவச்சேரிக்கிட்ட சாப்பிட வரையில போகிற வழியில சாப்பிட்டுட்டு போக போகிறோம். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இடி இது என்னத்துக்காண்டி எரியுதுன்னு எனக்கு தெரியல. வடிவா நித்திர கொண்ட நான் ஏன் எரியுது?
இன்னும் சங்கானில இருந்து சாவச்சேரி தான் கண் எரியுது.
அதான் நித்திர வரையில கண் மட்டும் எரியுது. பார்ப்போம் என்ன. இப்போ சரியாக நாங்கள் முருகண்டியில் நிற்கிறோம். நாங்கள் இப்போ முருகண்டியில இருந்து அப்படியே திருப்பி புறப்பட போகிறோம். எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு இல்லை, கொழும்பு நோக்கி புறப்பட போகிறோம். அங்கே என்ன வேலைன்னு நான் இது வரைக்கும் சொல்லல, கொஞ்சம் மாறுதலாக சொல்லுவோம் பார்த்து கொண்டிருக்கோம். உண்மைக்கும் ஒரு அவசரமான வேலை ஒன்று தான். இங்கே வேறங்கோ கண்ணெல்லாம் அப்படி இருட்டி கொண்டு இருக்குது, அப்படியே எட்டி இது கண் எல்லாமே. முயன்ற வரைக்கும் போக மட்டும் போவோம். அங்கே போய் ஒரு ரூமை பார்த்து நின்றுடுவோம். என்னென்னு சொன்னால் இரவு இரவாக ஓடினால் எங்களோட உடம்பு நிலைக்கு பாதிப்பு, விடிய பிறவும் பேருந்து நித்திர ஓட வேண்டி வரும். அதை விட விடிஞ்ச அப்புறம் ஓடி கணக்காக போய் நாங்கள் போன வேலையை பார்த்துட்டு திரும்பி வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் நாங்கள் இப்போ கொஞ்ச தூரம் போயிட்டு அப்படியே நிற்போம். என்ன சரி,
ஓகே சகோதரங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. நல்ல நித்திரை வருது, அப்படி நித்திரை உள்ள போகிறோம். பாய், சந்திப்போம்.
ஓகே சந்திப்போம்.